ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடனே சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் இம்மட்டும் வழுவாமல் பாதுகாத்து ஒரு புதிய மாதத்திற்குள் வருவதற்கு கிருபை செய்த தேவனை நாம் நன்றியோடு கூட ஸ்தோத்தரிப்போம். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் தேவன் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்து உங்கள் வாழ்க்கையில் நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரும்படியாக அவர் கிருபை செய்வாராக. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்ற வார்த்தையின்படி நம்முடைய கண்கள் நம்முடைய தேவைகளுக்காகவும் அவருடைய ஒத்தாசைக்காகவும் கர்த்தரையே நோக்கியிருப்பதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில் கடினமான பாதைகளை கடந்து ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாய் பிரவேசித்து இந்த ஆண்டின் இரண்டாவது மாதத்திற்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் ஒரு நாளும் நம்மை கைவிடாதவர். வஞ்சகங்களை பகுத்தறிந்து சத்துருவை ஜெயித்து பிறரையும் சேர்த்து கொண்டு பரமனுடைய பாதம் சேர்வதை குறித்து விழிப்போடு நம் நாட்களை காணப்படுகிறோமா? அல்லது இன்னும் பாவத்தை குறித்த எச்சரிப்பே இல்லாமல் அதற்கு இசைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாய் காணப்படுகிறோமா? இந்த உலகத்திலே ஆண்டவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட இணைந்து இசைந்து பரலோகத்தில் பரலோகத்தில் கடந்து செல்கிற வாழுகின்ற அந்த கிருபையை பெற்றிருக்கிறதான நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். இந்த வேத வாக்கியத்தை தந்த அந்த விசுவாசத்தின் உறுதிப்பாட்டை ஆவியானவர் மூலமாக நாட்கள் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நான் கிறிஸ்துவோடு கூட இந்த சிந்தனை நம்மை இன்று பூரிப்பாக்க வேண்டும். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு கொள்ளுகிறவர்களுக்கு தான் இந்த வார்த்தை அது உரியதாய் காணப்படுகிறது. மேலும் இந்த வார்த்தையானது கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கல்ல, இது சபையின் மூப்பர் மூலமாக சபைக்கு கொடுக்கப்பட்டது. மேலும் எவனோ என்பதில் இந்த வார்த்தை தனிப்பட்டக்குரியது என்பதும் தெளிவாக காணப்படுகிறது. அப்படியானால் எதை நாம் ஜெயிக்க வேண்டும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாடுகளை குறித்து அறியாமல் அவர் மகிமையில் வரும்போது அவருடைய வலது இடதுபுறத்தில் உட்கார அருள் கேட்டதான யாக்கோபு யோவானிடம், நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும், நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெற உங்களால் கூடுமா என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்டார். பாவத்திற்கு எதிரான அந்த போரிலே, அந்த யுத்தத்திலே அதை மேற்கொண்டு சிலுவையில் அதனுடைய கொடுக்கை ஒடித்து ஜெயம் பெற்றவர்தான் நம்முடைய தேவன். அப்படியானால் அவர் ஜெயம் கொண்டது போல இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நோக்கமாய், ஒரு லட்சியமாய் காணப்பட வேண்டும். போராடாத எவனும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசு பாவத்திற்கு எதிராக போராடினார், ஜெயம் பெற்றார். ஒரு முழு மனிதனாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போராடினார் கல்வாரி சிலுவையிலே. அவரைப் போல நாமும் போராடுவதற்கு நாட்களில் தயாராய் காணப்படுகிறோமா? போரில் பங்கு பெறாத இவர்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? எனவே இயேசு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாடுபட்டதால் நாம் பாடுபட வேண்டியதில்லை என்ற தவறான போதனைகளுக்கும் சிந்தனைகளுக்கும் எச்சரிப்பாக காணப்பட்டு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பரிபூர்ணமான ஜெயத்தை, ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே நாம் போராடிதான் ஆக வேண்டும். அப்படி நாம் போராடுகிறதான பொழுது ஜெயாலியாகிய கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து ஜெயத்தின் பாதையிலே, வெற்றியின் பாதையிலே நம்மை வழிநடத்துவார். நான் ஜெயங்கொண்டு என் சிங் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் அவனோ அவனும் என்னுடைய சிங்காசன சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். இந்த வார்த்தையை உறுதியாய் பிடித்து கொண்டு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதான எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. நீர் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில பாடுகளை சகித்து நீர் ஜெயங்கொண்டது போல ஆண்டவரே, நாங்களும் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே எங்கள் போராட்டங்களில் வெற்றி பெற எங்களுக்கு தகப்பனே நீங்கள் உதவி செய்வீராக. அதற்கு உம்முடைய பலன் தேவையப்பா, உம்முடைய கிருபை தேவை ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் எங்களை சரியான பாதையிலே போதித்து தகப்பனே ஜெயத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதான அதிகாரத்தையும் ஞானத்தையும் நீரே ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.